Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், சினிமா செய்திகள்ல பார்க்க போற படம் எட்டும் வரை எட்டு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட கதையை வந்து ஏற்கனவே நம்ம kuttyma tamil tv சேனல்ல சொல்லி நான் வந்து ரிவ்யூ போட்டிருக்கிறேன். உத்திரமேரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்து பெண் விளையாட்டு போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிச்சாங்களா இல்லையா, அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சாங்கிறதா இந்த படத்தோட கதை. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 25 நாட்களை கடந்து தமிழ்நாடு முழுசும் ஆங்காங்கே ஒரு சில திரையரங்குகள்ல 25 நாட்களை கடந்து வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு. இயக்குனர் வேல் விஸ்வா இயக்கத்துல இருக்க வெளிவந்த இந்த திரைப்படம், இணை தயாரிப்பாளர் மணிபாலா தான் இந்த படத்தை வந்து நிறைய திரையரங்குகளில் ரிலீஸ் பண்ணாரு. ப்ரொமோஷன்ஸும் அவர் தான் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு. வேல் விஸ்வா அவர்களுடைய வசனமும் சரி இயக்கமும் சரி இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமா அமைஞ்சதுனால இந்த படம் தமிழகம் எங்கும் ஆங்காங்கே பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு படம் இந்த எட்டும் வரை எட்டு திரைப்படம். ஆங்காங்கே எல்லா தியேட்டர்லுமே 2 2 ஷோ 3 3 ஷோ ஷிஃப்டிங்ல வந்து எல்லா ஊர்லயுமே இந்த படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப இன்னும் ஒரு சில தினங்கள்ல குடியாத்தம் சக்தி சினிமாஸ் மல்டிபிளெக்ஸ்ல வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க வரும் வாரத்துல. அங்கேயும் வந்து 4 ஷோ போடுறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஆங்காங்கே வேலூர், குடியாத்தம், ஆம்பூர், வாணியம்பாடி, தேனி, திண்டுக்கல், மதுரையில அங்கங்க இருக்கக்கூடிய ஓரளவுக்கு மீடியமான திரையரங்குகளையும் படத்தை வந்து ஷிஃப்டிங்ல வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. படமும் நல்லா போய்கிட்டு இருக்கு. பொதுமக்களும் பெண்களும் ஃபேமிலியோட வந்து இந்த படத்தை பார்க்குறாங்க. ஏன்னா வந்து பெண்களுக்கான ஒரு மோட்டிவேஷனான திரைப்படங்கிறதுனால ஃபேமிலியோட நிறைய பேர் வந்து பார்க்குறதா வந்து ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. படமும் வந்து நல்லா இருந்தது. நம்ம kuttyma tamil tv சேனல்லே நான் ரிவ்யூ போட்டிருந்தேன், 8 முறை 8 திரை விமர்சனம் போட்டிருந்தேன். அதுக்கும் நீங்கள் வந்து எனக்கு வந்து பெரிய ஆதரவு வந்து தெரிவிச்சிங்க. இந்த படம் இன்னும் நல்லா போயிட்டு இருக்கு. 25 நாட்களை கடந்து இன்னும் நிறைய திரையரங்குகள்ல வந்து ஓடிக்கிட்டு இருக்குங்கிறதா ஒரு உண்மையான செய்தி. ஆங்காங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. ஷிஃப்டிங்ல வந்து அங்கங்க ஒவ்வொரு ஷோ 2 2 ஷோ ஓடிக்கிட்டு இருக்கு. ஊர் பக்கம்லாம் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தோட திரைப்பட குழுவினர் தயாரிப்பாளர் மணிபாலா அவர்களுக்கும் இயக்குனர் வேல் விஸ்வா அவர்களுக்கும் kuttyma tamil TV சார்பாக நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த சினிமா செய்தி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.